Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் மேல போயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே மிக்சட் saree தான். Full cotton saree. இப்போ நம்ம பாக்குறது லினன் சாரிங்க. ப்ளூ கலர்ல அழகான ஒரு டிஜிட்டல் ஃபிளவர் போட்டிருக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரியா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். நிறைய sarees இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற saree collection மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 60 saree ஒரே வீடியோல நம்ம காட்ட போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜூட் காட்டன் சாரிங்க. Green with pink colour, pallu designs and வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். கோட்டா காட்டன் saree ma'am. சூப்பரான கலர், பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துருது. மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில சூப்பரான ஒரு டோலா காட்டன் saree, sorry Dola silk saree தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கிரே கலர்ல மூணு saree 500 ரூபாய்ங்க. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். சாரி மூணு saree 1000 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். கோட்டா காட்டன் சாரிங்க. நல்ல ஒரு மெரூன் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளேனா வந்திருக்கு. மூணு saree எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். அழகான சாரிங்க மேம். ரோசா சாரி செமையா இருக்கு. காட்டன்ல மூணு saree 500 ரூபாயில இந்த saree வந்துருது. எல்லா சாரியுமே 550 saree தான். நம்ம மூணு saree 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 500 ரூபாய்க்கு ஒரு வீடியோ போட்டாங்க மேம். அதனால எல்லா சாரியும் 500 500 ரூபானே வருது. சாரி மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில அழகான ஒரு பிரவுன் ஷேட்ல white with brown shade, pallu designs வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய்ங்க மேம். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380. அழகான white with green colour ma'am. ஒரு காக்கி கிரீன் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். கிறிஸ்மஸ் நியூ இயர் முன்னிட்டு செமையா ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். பல்லு டிசைன் ஒன் பிளவுஸ். மூணு saree எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380. அழகான ஜூட் காட்டன் saree மூணு saree 1000 ரூபாயில உங்களுக்கு இந்த சாரியுமே வந்துருது. பல்லுல டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வந்துருது. மூணு saree 1000 ரூபாய். அழகான ஜூட் காட்டன் saree ma'am. நல்ல ஒரு பாசிப்பயிர் கிரீன் கலர்ல ரொம்பவே நல்லா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபா வரும். மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும் தான். பியூர் லெனன் சாரிங்க மேம். மூணு saree 1000 ரூபாயில உங்களுக்கு அழகான ஒரு டிசைனோட வந்துருது. பிஸ்தா கிரீன் கலர், பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். அழகான ஒரு biscuit colour with green colour ma'am. இது வந்து காதி லினன் saree ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். லினன் saree ஹோபிட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில அழகான ஒரு கிரே கலர் மேம். டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். சிங்கிள் எடுத்தீங்கன்னா 380. ஜூட் காட்டன் சாரிங்க மேம். மூணு saree 1000 ரூபாயில உங்களுக்கு இந்த சாரியும் வந்துருது. ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பல்லுல டாசில்ஸ் வந்திருக்கு. மூணு saree 1000 ரூபாயில pink with green colour ma'am. Jute cotton saree ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து கிரீன் கலர்ல வந்திருக்கு. டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன்ஸ். இது வந்து ஆல்ரெடி முன்னாலேயே ஒரு பேல் ஓபன் பண்ணி வீடியோ போட்டோம். ஃபுல் சோல்ட் அவுட். திரும்ப இதை நான் எடுத்திருக்கேன். இப்ப பாக்குறதோட இந்த சாரீலாம் இங்க அடுத்த வருமானு தெரியாது. பிடிச்சிருந்தா டக்குன்னு புக் பண்ணிடுங்க.
அழகான linen saree ma'am, bottle green colour with ஒரு ஆலிவ் கிரீன் கலர் பார்டர். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ். இதுல நிறைய பீசஸ் இருந்தது. இப்ப பாக்குறது கடைசியா ஒரு பீசஸ் மட்டும் தான் இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு, பாத்தரலாம். அழகான ஒரு green colour with bottle green colour ma'am. நல்லா கொடி கொடியான சாஃப்ட் காட்டன் saree. So நிறைய மிக்சட் saree வந்திருக்கு. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிடிச்ச சாரியை டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மூணு saree 1000 ரூபாய், சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபா. Wow colour ma'am, lemon yellow with blue colour செமையா இருக்கு. ஜூட் காட்டன் saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலர் மேம். இந்த saree பாத்தீங்கன்னா பியூர் லினன் saree, காதில் வர லினன் saree ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில சூப்பரான ஒரு green colour, white with green கலர்ல ரொம்பவுமே சூப்பரா இருக்கு மேம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த saree எல்லாம் 550 sarees தான் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். மூணு saree 1000 ரூபாய், சிங்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 380 ரூபாய். White with brown shade ma'am, ரொம்ப சூப்பரான காதி லினன் saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். அழகான இது ஒரு பிரவுன் ஷேடு மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. மேங்கோ டிசைன் போட்டிருக்கு, போச்சம்பள்ளி டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. காதி லினன் saree, பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ். இதெல்லாம் கட்டணும்னா அவ்வளோ நல்லா இருக்கு. மூணு saree 1000 ரூபாய். சூப்பரான ஒரு bottle green colour ma'am, flower pattern செமையா இருக்கு. காதி லினன் saree, பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருது. பிளவுஸ். மூணு saree எடுத்துட்டீங்கன்னா 1000, சிங்கிள் saree எடுத்துட்டீங்கன்னா 380. காதி லினன் சாரியில் அழகான ஒரு கிரீன் கலர் மேம். இந்த கலர் சூப்பரா இருக்கு. ஃபிளார் பேட்டர்ன், பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சூப்பரான கோட்டா காட்டன் saree ma'am, ரொம்ப ராயலா இருக்கும். இந்த சாரியோட ஃபேப்ரிக் அந்த மாதிரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். அழகான ஒயிட் கலர்ல ஒரு பிரவுன் ஷேட் மேம், ரொம்ப சூப்பர் தான். சாரி எல்லாம் 440 எவ்வளோமா 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். மூணு saree 1000 ரூபாயில வருது. பாருங்க, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சேம் டிசைன்ல வந்துருது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். காதி லினன் saree ma'am, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்குல, கலர் சூப்பர், பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். கோட்டா காட்டன் saree ma'am, அழகான கலர், நல்ல ஒரு கிரீன் கலர், ஆலிவ் கிரீன் கலர்ல அண்ட் வந்து பல்லு டிசைன் பிளவுஸ். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 மேம். இந்த saree 550 ரூபாய்க்கு நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு இந்த saree. So இது காம்போ ஆஃபர்ல வருது. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிருங்க. மூணு saree 500 ரூபாய். அழகான royal blue with pink colour, colour super செம. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில சூப்பரான ஒரு கிரே கலர் மேம். இந்த ஃபிளவர் வந்து நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இப்போ. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். ரொம்ப சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் போச்சம்பள்ளி டிசைன்ஸ் மேம், நல்ல பிரீமியமான saree. மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில பாருங்க, மாம்பழ yellow colour with green colour jute cotton saree, பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ்.
Jute cotton saree maroon with sea green colour செமையா இருக்குங்க. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். அழகான ஒரு green with navy blue colour. மூணு saree 1000 ரூபாயில ஜூட் காட்டன் சாரிங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அழகான ஒரு ரெட் கலர் saree, linen சாரிங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். saree ஃபுல்லாவே ஒரு மேங்கோ டிசைன் வந்திருக்கு. மூணு saree 1000 ரூபாய். அழகான கலர் காம்பினேஷனுங்க. ஜூட் காட்டன் saree same நீங்க வீடியோல பாக்குறது பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். அழகான கிரே வித் பிளாக் கலருக்கு கொடி கொடியான ஒரு ஃபிளார் டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஃபேன்சி காட்டன் saree நல்லா சாஃப்டா இருக்கு. பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ். மூணு saree 1000 ரூபாய். அழகான red with royal blue colour ma'am. Pochampalli டிசைன்ஸ்ல jute cotton saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு saree 1000 ரூபாய். மூணு saree 1000 ரூபாயில அழகான ஒரு பிரீமியமான சாரிங்க. மூணு saree 1000 ரூபாய். அழகான flower pattern ma'am. Pure linen saree, காதியில் வர லினன் saree. இந்த பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக்மே ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். அழகான மக்கா silk ma'am. Single single saree இருக்குது. எல்லாமே 550 saree offer கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380, மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000. மக்கா சில்க் மேம் செமையா இருக்கு. ரொம்ப பிரீமியமான saree. ஒன் சிங்கிளா பாத்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. மூணு 1000. ஸோ சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380. பிடிச்சிருக்கா அப்படியே லைக் போடுங்க. புதுசா பாக்குறீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.